ஹாய் ஹலோ கைஸ், இந்த video நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க சீரியலில் இருந்து cinema க்கு வேறு லெவலில் ரீச் ஆனவங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது vani bhojan அவங்க ஃபேஸ் பண்ண பிரச்சனைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விலாவரியாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்ன இந்த இடத்துல ஜூம் பண்ணிலாம் எடுத்திருக்காங்க அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஓப்பனாக சொல்லி இந்த விஷயத்தினால அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மன உளைச்சலும் ஏற்பட்டிருக்கு அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது என்னன்றதை பற்றி தான் இந்த video இருக்க போகுது. ஸோ vani bhojan இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க சீரியல் தான் இவங்களுடைய கரியரை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கிட்டத்தட்ட 7 வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹோ my கடவுளே அப்படின்ற படம் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஹீரோயினே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு கிடைச்சிருக்கும். அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கிடைச்சதில் இவங்க செகண்ட் ஹீரோயினாகவே இருந்தாலும் இந்த படத்தை வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வேறு ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணிச்சு சொல்லலாம். ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இவங்க அடுத்தடுத்து படத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஹீரோயினி ஃபஸ்ட் லீட் ரோல்லாம் பார்த்திங்கன்னா கூட அவங்க நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போவும் கரண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ ஷூட் அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இப்போ வளம் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்க cinema வில் ஹீரோயினி ஆகணுன்றதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா இவங்க டெவலப்பாக ஸ்கில் வளர்த்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அவங்கள நிராகரிச்சுட்டு இருந்த டேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள கூப்பிட்டு தேடி வந்து பார்த்திங்கன்னா நடிக்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுடைய ஸ்கில்லை வந்து வளர்த்துக்கிட்டு இப்போ வந்து ஹீரோயினியாக வளம் வந்துட்டு இருக்காங்க. பட் சமீப கொஞ்சம் காலமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய படம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எதுவும் வர கிடையாது, பெருசாக ஓடவும் கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஃபங்க்ஷனில் வந்து இவங்களை பார்க்க முடியும்னு சொல்லலாம். ஸோ அந்த ஃபங்க்ஷனில் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா எதர்ச்சியாக நடந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேமராமேன் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டாராம். அதாவது இவங்களுடைய சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஒரு விஷயத்தை அங்கே இருந்த கேமராமேன் ஜூம் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா இவங்களை எடுத்து வந்து video போட்டிருக்காங்க. அந்த video வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ரீச் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது வாணி போஜனே வந்து பார்த்திங்கன்னா பார்த்துருக்காங்களா இந்த video. ஸோ இந்த மாதிரி வீடியோவை எதுக்கு இந்த கேமராமேன் எடுத்தார்? நார்மலாக ஒருத்தர் எதாவது சாரீ அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய ப்ரைவேட்டான விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஜூம் பண்ணி காட்டுறதால இதனால இவங்களுக்கு வந்து வியூ கிடைக்கும்ன்றதுக்காக வந்து பார்த்திங்கனாலும் தமிழ்ல பேர் போட்டு இது மூலயமா இவங்க சம்பாதிக்கணுன்றதுக்காக வந்து பார்த்திங்கன்னா யாரை பற்றியும் யோசிக்காமல் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணுறது எனக்கு பார்க்கும்போதும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஹீரோ கூட வந்து பார்த்திங்கன்னா டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க, சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேவையில்லாத காசிப்ஸும் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. இவங்க பேசுகிறதான் பேசுகிறாங்க, ஒரு பெரிய பெரிய ஹீரோ கூட கம்பேர் பண்ணி என்னை வச்சு பேசினா கூட பரவாயில்ல, அதை விட்டு சின்ன சின்ன ஹீரோ வச்சு பேசுகிறதால இதனால் எனக்கும் எந்த ஒரு எஃபெக்ட் ஆக போகிறது கிடையாது. பெரிய ஹீரோ வச்சு பேசினாங்கன்னா எனக்கு இது மூலிமா பட வாய்ப்பாவது கிடைக்க சான்ஸாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தை பார்த்திங்கன்னா ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு பக்கம் ஜூம் பண்ணி எடுத்த கேமராமேனை இவங்க திட்டுறாங்க, இதனால் மன உளைச்சலாக எனக்கு இருக்கான்னு சொல்லக்கூடிய vani bhojan இந்த மாதிரி பெரிய பெரிய ஹீரோ கூட என்னை வச்சு பேசுங்க, காசிப் பேசட்டும், அப்படியாச்சும் எனக்கு பட வாய்ப்பு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் இப்படியும் பேசுகிறாங்க. இவங்களை புரிஞ்சிக்கவே முடியல இருந்தா அப்படின்னு சொல்லும். பட் இருந்தாலும் பட வாய்ப்புக்காகவும் நிறைய விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா இவங்க அவங்களோட ஸ்கில்லை டெவலப் பண்ணி இன்ன வரைக்கும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எப்படி vani bhojan ஒரு கலக்கு கலக்கிட்டு இருந்தாங்களும் அதே மாதிரி கூடிய சீக்கிரத்தில் இவங்களுடைய படம் வரதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ப்ராஜெக்ட்ஸும் புது புதுசாக கதையை சூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்ற விஷயத்தும் பார்த்திங்கன்னா ஓப்பனாக வந்து ஒரு ப்ரெஸ் மீடியாவில் சொல்லியிருக்காங்க.